ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம் காசிக்கு போய் தர்ப்பணம் கொடுத்தா நமக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியத்தை வீட்டில் இருந்தே ஒரு தீபம் வழிபாடு மூலமோ ஒரு மந்திரம் சொல்கிறது மூலமே கிடைக்கும். அந்த காசிக்கு போனால் நமக்கு கிடைக்க வேண்டிய முழு பலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு முன்னோர் வழிபாடு பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லோரும் மன்னிச்சிடுங்க, ரொம்ப நாளாச்சு பதிவு போட்டு. என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னோடய சிஸ்டம் வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சு. சிஸ்டமில் அதால் நிறைய இதை எடிட் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் எடிட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால போட முடியல. இன்னை வரைக்கும் சரியாகலை. இருந்தாலும் வந்து தை அமாவாசைக்கு நிறைய பேர் வீடியோ போட சொல்லி மெயிலு கால் வேறு பண்ணியிருந்தாங்க சில பேர். அதை அட்லீஸ்ட் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறவங்களாவது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் அதை வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை என்னால் எடிட் பண்ண முடியாது, அதனால் அப்படியே போடுறேன். ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிடுங்க, வீடியோ போடாததுக்கு மன்னிச்சிடுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இந்த அமாவாசை வழிபாடு, அதில் குறிப்பாக வந்து தை அமாவாசை ஏன் ரொம்ப சிறப்பு அப்படின்னா, நம்ம முன்னோர்களுக்கு நாம் கொடுக்குற அந்த தர்ப்பணம், திதி, இந்த உணவு முறை மூலமாக நம்ம வாழ்க்கையில் படிஞ்சிருக்கக்கூடிய, அதாவது நம்ம கர்மா மேலே படிஞ்சிருக்கக்கூடிய, சாரி நம்ம கர்மாவால் படிஞ்சிருக்கக்கூடிய, நம்ம ஆன்மாவால் கிரகிச்சிக்கிட்டு நம்ம கர்மா என்ன மாதிரி பிரச்சனையை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோ அதை போக்கிக்கக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடு, ஒரு எளிமையான வழிபாடு தான். ஒரு கதையிலேருந்தே ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டில் இருந்தே இந்த பிரச்சனைகளை போக்கிக்கக்கூடிய சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். பக்ஷிராஜன் அப்படின்னு சொல்லி வேத காலத்தில் ஒரு ராஜா, பக்ஷிராஜன் பாண்டுரங்கன் அவர் பேர். அவர் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு ராஜா. அவரோட ராஜாங்கத்தில் எந்த குறையுமே இல்லை. ரொம்ப அழகாக வந்து ராஜாங்கம் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி பண்ணிகிட்ருக்கக்கூடிய அந்த ராஜாவுக்கு நாளடைவில் தொழுநோய் வந்துடுது. தொழுநோய்னா தெரியும் தானே, அது வந்துடுது. அவங்க எவ்வளவோ மருத்துவம் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் வந்து அது வந்து குணமடையலை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ராஜா வந்து இப்படியே போனால் அவர் வந்து இறந்துருவார் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அரண்மனை ஜோதிடரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் எதேதோ சொல்கிறார். ஆனால் வந்து அவங்களுக்கு சரியாக பிடிபடலை. அப்போ வந்து பக்கத்து நாட்டுக்கு ஒரு தவசீலர் வந்திருக்கார். அவரை போய் பார்க்கலான்னு சொல்லி ராணியும் மந்திரியும் போகிறாங்க. போகும்போது அவங்க தவசீலரை போய் விழுந்து வணங்கி தங்களோட நிலைமை எடுத்து சொன்னோடனே அந்த தவசீலர் தவ வலிமையில் சொல்வார். என்ன சொல்வார் அப்படின்னா, இந்த ராஜா முன் ஜென்மத்தில் தெரியாமல் ஒரு காஞ்சி போன சருகுகள்லாம் இருக்குல்ல, அதை கொளுத்துறதுக்காக தீ வைக்கும்போது அந்த தீ பரவி ஒரு பசுமாட்டு கொட்டகை பிடிச்சி அந்த பசுவும் கன்றும் இறந்து போச்சு. இது வந்து இந்த ஜென்மத்தில் கிடையாது, இதுக்கு பல ஜென்மத்துக்கு முன்னாடி அந்த பாவத்தின் பலனாக ஒரு ஒரு ஜென்மத்திலையும் ஒரு ஒரு பிரச்சனை அவருக்கு இருக்குது. போன ஜென்மத்தில் கூட ஆ ஆளால் மீண்டு வர முடியாத ஒரு கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு முப்பது வயசுக்குள்ளேயே இறந்து போயிட்டார். இது அவருக்கு அடுத்த பிறவி இருந்தால் கூட ஏன் அவர் வந்து ராஜாவாக இருக்கிறார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு பசும்பால் விற்கிற வியாபாரி. அப்படி இருக்கும்போது குழந்தைகளுக்கும் அந்த பால் ஊட்ட முடியாத குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இலவசமாக பால் கொடுத்துருக்கிறார். அந்த புண்ணியத்தின் பலனாக அவர் ஒரு பக்கம் வந்து நல்லா இருந்தால் கூட பசுவதை, அந்த பசுவை இது பண்ணது தெரியாமல் தான் நடந்தது, இருந்தால் கூட அதன் காரணமாக இவர் வந்து மீள முடியாத நோயால் ஆட்கொண்டுகிட்டே வராரு. இதுக்கு வந்து ஒரே வழி, அமாவாசை அன்னைக்கு ஒரு யாகம் பண்ணி எல்லா முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் பண்ண சொல்லுங்கன்னு ஒரு வழியை சொல்லுவார். என்ன சொல்லியிருப்பார் அவர் அப்படின்னா, நாட்டில் போரில் இறந்து போன வீரர்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களோட முன்னோர்கள் எல்லாருக்குமா சேர்த்து ஒரு யாகம் பண்ணுறது. என்ன யாகம்னா, சிறப்பாக நிறைய அந்தணர்கள் வர வச்சு முறையாக யாகம் பண்ணி என்னென்ன தானம் கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்து, குறிப்பாக அதில் வந்து அன்னதானம், இந்த நாடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேசமும் சாப்பிட்ற அளவுக்கு அறுசுவை உணவு போட்டு தானம்லாம் கொடுப்பாரு. கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, இவருக்கு கொடுக்குற மருந்து வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். சில தினங்கள்லேயே இவர் சரியாயிடுவார். இது வந்து நீங்கள் இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். என்னென்னா, நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதால முன்னோர்கள் ஆசி நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த அமாவாசை வழிபாடு, அதாவது நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு இது மாதிரி உணவு கொடுக்கறது, முன்னோர்கள் நினச்சி வேற யாருக்காவது தானம் கொடுக்கறது, நம்ம கர்மாவில் படிஞ்சிருக்கக்கூடிய மிக கடுமையான அந்த கெடுபலன்கள் இருக்குல்ல, அதை போக்குறதுக்கு ஒரு சிறப்பான வழி. அதோட நம்ம முன்னோர்களோட ஆசி, ஏன்னா முன்னோர்களுக்கு வந்து அவங்க கர்ம பலன் காரணமாக சில பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க, கடுமையான தண்டனைகள் அனுபவிக்கலாம், இல்லை வேறு பிறவிகள் எடுத்து அது மூலமாக கஷ்டப்படலாம். ஆனால் நம்ம கொடுக்குற இந்த திதி அப்படின்னு சொல்கிற இந்த தர்ப்பணம், திதி வேறு தர்ப்பணம் வேறு, ரெண்டையும் குழப்பிக்காதீங்க. திதிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்கறது, தர்ப்பணம் அப்படிங்கிறது அமாவாசையில் கொடுக்கறது. இது வந்து வழிபாடாக சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் இதாக பண்ணுவாங்க. வீட்லேயே நம்ம பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் கிடையாது, ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கருப்பு எள் எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி பச்சரிசி, கீழே வந்து தண்ணி விட்டால் தரையில் படாத அளவுக்கு ஒரு தட்டு இல்லை தாம்பாளம் வச்சுக்கோங்க. அழகாக நீங்கள் உக்காந்துக்கிட்டு சம்மங்கால் போட்டு உக்காந்துக்கிட்டு உங்கள் வலது கையில் கொஞ்சமாக கருப்பு எள்ளை போட்டு கொஞ்சம் அரிசி எடுத்துக்கிட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து எங்கே இருக்கிறோம் அவங்களுக்கு வந்து அட்ரஸ் சொல்கிற மாதிரி சொல்லணும். எப்படின்னா, பரதகண்டம், பரதகண்டத்தில் இருக்கிறோம், நம்ம வீட்டோட இடத்த சொல்லி, அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பேர் அவங்கள சொல்லி, அதுக்கப்புறம் அப்பா பேரை சொல்லி, உங்கள் பேர் சொல்லி, நான் வந்து இந்த மகன் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். இதில் வந்து இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல தெரியலன்னா பரவாயில்ல, அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. என்ன சொல்லணும் முக்கியமாக அப்படின்னா, முன்னோர்களே, பித்ருக்களே, நான் வந்து என்னால் முடிஞ்ச எளிமையான தர்ப்பணம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், இதை மனமும் வந்து ஏற்றுக்கிட்டு என்ன குறை இருந்தாலும் மன்னித்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு மேன்மையான உலகம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கிற அந்த எள்ளும் தண்ணி, தர்பை, தர்பைனா ஒன்றும் கிடையாது, நாணல் ரெண்டு தர்பை வச்சுக்கணும். இது மூணையும் சேர்த்து கையில் வச்சுக்கிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து அந்த உள்ளங்கையில் ஊற்றுனீங்கன்னா அந்த உள்ளங்கையில் பட்டு அது அப்படியே கீழே ஓடும். கீழேனா நீங்கள் வச்சுருக்கிற பாத்திரத்தில் ஓடிடும், அவ்வளோதான். அதை கொண்டு போய் கால் படாத ஒரு இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா போதும். இது எளிமையான தர்ப்பணம், வீட்டிலேயே பண்ணுறது.
முடியாமல், இப்போ இதே முடியாது சார் எனக்கு தெரியாது, நீங்களே லேட்டாக தான் சொல்கிறீங்கன்னா, சிம்பிளான இன்னொரு வழி இருக்குது. என்ன வழி இருக்குது அப்படின்னா, ஏதாவது ஒரு மரத்துக்கு, மரம் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடி, துளசி செடி எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பீங்க இல்லையா? துளசி செடிக்கு ஒரு பாத்திரத்தில் முழுசாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சொம்புன்னு வச்சுக்கோங்களேன். சொம்பில் முழுசாக தண்ணி எடுத்துக்கிட்டு துளசியாக இருக்கிற பட்சத்தில் சொல்கிறேன், மேலே வானத்தை பார்த்து, எல்லாருமே வெட்ட வெளிச்சம் தெரியும் இல்லையா, அதை பார்த்து பித்ரு தேவதைகளே, எங்களோட முன்னோர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் என்னால் எளிமையாக கொடுக்க முடிஞ்ச தர்ப்பணம் இதுதான், இதை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான சகல சௌபாக்கியத்தையும் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அந்த துளசி முன்னாடி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த சொம்பு தண்ணியை துளசிக்கு ஊற்றுனாலே போதும். ஒருவேளை மரத்துக்கு பண்ண முடியும் அப்படின்னா கையில் கொஞ்சோண்டு எள், கொஞ்சமாக பச்சரிசி, ஒரு சொம்பில் தண்ணி இடது கையில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி அந்த மரத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த எள்ளும் இந்த எள்ளும் அந்த அரிசியும் அப்படியே தண்ணியில் பட்டு அந்த மரத்து மேலே விடுற மாதிரி கையில் அப்படி வச்சுக்கிட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா கையில் தண்ணி படவும் கையில் இருக்கக்கூடிய எள்ளும் அந்த அரிசியும் என்ன ஆகும் அப்படின்னா மரத்தில் போய் விழும், தண்ணியும் சேர்ந்து விழும். இது வந்து எளிமையான தர்ப்பணம். இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக கடைபிடிச்சிருக்காங்க. அதை இல்லாமல் வசதியாக இருக்கிறவங்க வழக்கமாக வந்து தர்ப்பணம் வந்து கோயில்கள்லையோ இல்லை ஆறு, குளங்கள், கடற்கரை இந்த மாதிரி போய் கொடுக்கலாம். இப்போ நம்ம காசிலேயோ இல்லை ராமேஸ்வரத்துலேயோ கொடுக்குற தர்ப்பணம் ரொம்ப புண்ணியமான தர்ப்பணம். அது வந்து ரொம்ப சிறப்பானது, பல தலைமுறை பாவத்தை போக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதை எல்லாராலையும் போய் கொடுக்க முடியுமானா எல்லாமே இந்த நேரம் கூட்டமாக இருக்கும். சில பேருக்கு பொருளாதாரம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இதை வீட்டிலேயே பண்ணி நம்ம முன்னோர்களை திருப்திப்படுத்தி நம்ம பிரச்சனைகளை போக்கிக்க முடியும். இன்னும் ஒரு கதை சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு அமாவாசை அந்த தர்ப்பணம் நீங்கள் தெரிஞ்சு கொடுத்தாலும் தெரியாமல் கொடுத்தாலும் இல்லை நீங்கள் கொடுக்குற ஒரு சில பொருட்கள் மூலியமே உங்களோட பிரச்சனை தீருங்கிறதுக்கான கதை. ஒரு நாட்டில் ராஜா தன்னோட முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுத்துட்ருப்பார். கொடுத்த உடனே தானம்லாம் கொடுக்கணும்னு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. உடனே அந்த வழிமுறைக்கேற்ப அவர் என்ன பண்ணுவார்னா, நிறைய அந்தணர்களை வச்சு அழகாக பூஜைலாம் பண்ணி என்ன பண்ணுவார், அன்னதானம் பண்ணுவார். அறுசுவை உணவு அன்னதானம் பண்ணும்போது ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நபர் அவர் என்ன பண்ணுவார்னா, அறுசுவை உணவு சாப்பிட சாப்பிட்டு இருக்கவே மாட்டார்ல, இவர் போய் என்ன பண்ணுவார்னா அந்த வரிசையில் நின்று அதை வாங்கிட்டு வந்துடுவார். இவர் ஒன்றும் பெரிய புண்ணியம்லாம் பண்ணது கிடையாது. ஏன்னா அவரே வந்து சாப்பாட்டுக்கு இல்லாத கஷ்டப்படுற நபர். அன்னைக்கு அமாவாசையில் தானே கொடுக்குறார் ராஜா. வாங்கிட்டு வந்துடுவார் ஒரு பெரிய பாத்திரத்தில், அதாவது கை நிறைய வாங்கிட்டு வந்துடுவார். வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சாப்பிட்லாம். அதாவது இப்போ மத்தியானம் சாப்பிட்றார், இரவுக்காக வாங்கிட்டு வந்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுருப்பார். இப்படி வச்சுருக்கும்போது பக்கத்தில் பசியில் ஒரு நாய் வந்து சுற்றி சுற்றி வரும். அதை பார்த்தோன்னே ஒரு மனசு பொறுக்காது. என்ன பண்ணுவார் அப்படின்னா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், அந்த சாதத்தில் முக்கால்வாசி சாதத்தை ஒரு இலையில வச்சு அந்த நாய்க்கு போட்டுருவார். நாய் சாப்பிட்ரும். சாப்பிட்டோடனே தெரியும்ல நமக்கு நாய் இவ்வளோ தான் சாப்பிடணும்னு, சாப்பிட்ரும். சாப்பிட்டோடனே காலங்கள் ஓடும், காலங்கள் ஓடும். இவரோட அந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம் மேல் உலகம் போனோடனே பாவ புண்ணியத்தை கணக்கெடுப்பாங்க இல்லையா? பாவ புண்ணியத்தை கணக்கெடுக்கும்போது இவர் பெரிய புண்ணியெல்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் இவரோட பாவ கணக்கின் காரணமாக தான் இவர் பிச்சைக்காரனாகவே இருக்கார். இன்னும் ஏழு பிறவி இருக்குது அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் வந்து இவருக்கு சொல்லுவார். இப்போ ராஜா கிட்ட வரணும் இல்லையா? வந்தவுடனே யமதர்மராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவருக்கு வந்து சொர்க்க பதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவார்.
சித்திரகுப்தன் மிரண்டு போயிடுவார். என்னங்க இவரோட பாவத்தை வந்து கழிக்கிறதுக்கு இன்னும் இவன் ஏழு பிறவி எடுக்க வேண்டியது இருக்குது, இருந்தாலும் இவருக்கு வந்து எப்படி ராஜா நீங்கள் வந்து சொர்க்கத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்லுவார், இவன் வந்து ஒரு பசிச்ச ஒரு ஜீவனுக்கு உணவு கொடுத்துருக்குறான், அதுவும் அமாவாசையில் கொடுத்துருக்குறான். அந்த பலனின் அடிப்படையாக இவனுக்கு வந்து நாம் பாவங்கள் எல்லாம் போக்கப்பட்டு இவனுக்கு சொர்க்கம் கொடுக்கப்படுது, இந்த ஏழு பிறவியை இவன் அனுபவிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையில் யாரோ கொடுத்த ஒரு சாப்பாட்டை தெரியாமல் கொண்டு வந்து ஏதோ ஒரு பசிச்ச நாய்க்கு கொடுத்ததன் பலனாகவே ஒருத்தனுக்கு சொர்க்கம் கிடச்சிருக்கும். இது கதை கிடையாது, உண்மையாக நடந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு சிறப்பானது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற காய்கறிகள் ஒரு நாலு காய்கறி எப்போவுமே எல்லா அமாவாசைக்கும், தை ஆடி அமாவாசைன்னு இல்லை, எல்லா அமாவாசைக்கும் பண்ணலாம். என்ன பண்ணலான்னா பலாக்காய், அதுக்கப்புறம் பிரண்டை, வாழைக்காய், பாகற்காய், இந்த நாலு காயில் எது கிடைச்சாலும், இல்லை நாலும் கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். சமையல் பண்ணி படையல் போட்டு அதை காகத்துக்கு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இல்லை ஒரு ஏழைக்கு, அதாவது உணவு கிடைக்காத ஒரு ஏழைக்கு, நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கிறவங்களுக்கு போடுறதுக்கு பேர் அன்னதானம் கிடையாது. அப்படி ஒரு ஏழைக்கு உணவாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஏழு தலைமுறையில், அந்த ஒரு நபருக்கு நடந்த மாதிரி தான் ஏழு தலைமுறையில் பண்ணியிருக்கிற அத்தனை பாவமும் மன்னிக்கப்பட்டு இந்த பிறவியில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அரிய விஷயங்கள்லாம் கிடைக்கும். சரி, இப்போ இதுவும் பண்ண முடியாது சில பேரால், இது எல்லாராலையும் சாத்தியம் இல்லைல்ல. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கோவில் இல்லை வீட்லேயே சுத்தமாக குளித்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் முன்னோரை நினச்சி ஒரு தீபம், எல்லா வழிபாட்டுக்கும் தீபம் கட்டாயம், தீபம் ஏற்றி, இன்னொரு முறையை நான் சொல்கிறேன், ஏற்றிட்டு இந்த பன்னெண்டு நாமங்கள், அதாவது சிவபெருமானுக்கு வந்த பாவங்களை நாசம் செய்யக்கூடிய இரநூத்தி ஐம்பத்தேழு தம்பதி, நம்மளோட முன்னோர்களில் இருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பத் இரநூத்தி அறுபத்தி ஏழு, தப்பாக சொல்லிட்டேன், இரநூத்தி அறுபத்தி ஏழு தலைமுறை அந்த தம்பதிகளில் செஞ்ச பாவங்கள் அத்தனையும் போக்கி அவங்களுக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு நாமாக்கள் இருக்குது. என்ன அப்படின்னா பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தோட பேர். இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தையும் நானே வாசித்து காமிக்கிறேன், இதை சொல்லுங்கள். அந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தோட பேர் இதுதான். ஓம் ஸ்ரீ சோமநாதேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மகாகாளேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஓம்கார மல்லேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ திரயம்பகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக. இவ்வளோதான் அந்த நாமம். இதை இன்னைக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம காசியில் போய் தர்ப்பணம் கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ, நம்ம முன்னோர்களுக்கு எந்த அளவுக்கு முக்தி திருப்தி கிடைக்குமோ அதை கொடுக்கக்கூடிய பன்னெண்டு நாமக்கள் இதுதான்.
இதை சொன்னாலே இன்னைக்கு, ஏன்னா குறிப்பாக இன்றைக்கி சொல்கிறேன்னா அமாவாசைகள் வந்து முன்னோர்களுக்கு உரிய தினமாக சொல்லப்படுது, நம்ம பாவங்களை கரைக்கக்கூடிய ஒரு தினமாக சொல்லப்படுது. அதனால் இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க, இல்லை ஒரு வேளை இதை நாளைக்கோ நாளான்னைக்கோ பார்க்குறீங்கன்னா சரி மிஸ் பண்ணிட்டோமேலாம் வருத்தப்படாதீங்க. அடுத்த அமாவாசை வரும். ஏன்னா அடுத்த ஒரு முப்பது நாளில் மறுபடியும் ஒரு அமாவாசை வரும் இல்லையா? ஒரு ஒரு மாதத்தில் ஒரு அமாவாசையும் ஒரு சிறப்பு. தை அமாவாசைங்கிறதுனால இது ரொம்ப சிறப்பாக சொல்கிறோம். இதுக்கு சில வந்து நாளுக்கு வந்து சில சிறப்பு இருக்கிறதால தை அமாவாசை வசந்தது, அவ்வளோதான். அடுத்த அமாவாசையில் செஞ்சால் இது பலன் கிடைக்காதான்னு நினைக்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. எல்லா பலனையும் கொடுக்கும். அதாவது நாம் எப்படி மனசில் ஏற்றுக்கிறோமோ, நீங்கள் எல்லாம் காளகஸ்தி போயிருப்பீங்க, காளகஸ்தி ராகு கேதுக்கான ஸ்தலம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பரிகாரம் சொல்கிறதால காளகஸ்தி ராகு கேதுக்கான ஸ்தலமாகவே ஆயிடுச்சு. இங்கே போனால் எல்லாருமே ராகு கேது பரிகாரத்துக்கு தான் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, கண்ணப்ப நாயனார் வழிபட்ட ஸ்தலம். அவர் இறைவனுக்கு இறைச்சியை படைச்சி வாயால் தண்ணி கொண்டு வந்து ஊற்றி அபிஷேகம் பண்ணி தன்னோட கண்ணை தானமாக கொடுத்து அவரோட பக்தியை இறைவன் நமக்கு வெளிப்படுத்தின ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் சிலந்தி, நாகம், யானை இதெல்லாம் வழிபட்ட ஸ்தலம். இது எதுவுமே ஆகம விதிப்படியோ குறிப்பிட்ட நாள் படியோ குறிப்பிட்ட முறைப்படியோலாம் பூஜை பண்ணியிருக்க மாட்டாங்க, வழிபாடு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களோட பக்தி வந்து உசந்ததுன்னு இறைவன் ஏன் சொல்கிறாருன்னா, அந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் இறைவன் மீது ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறது. படிநிலைகள் தப்பாக இருக்கலாம், பூஜை எனக்கு சரியாக வராது, தேவையில்லை. இறைவன் நினைத்தால் எதையும் செய்வார். இறைவனுக்காக நம்ம நம்மளை அர்ப்பணிக்கிறதுக்கு பேர் தான் பக்தி. அதை விட்டுவிட்டு பாயாசம் கிண்டி வச்சாதான், பொங்கல் வச்சாதான் இறைவன் ஏற்றுப்பார், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நம்ம அன்போட வெளிப்பாடு தான். அதனால் தை அமாவாசை விட்டுட்டேன், அடுத்த அமாவாசைக்கு இது சரி வருமானு கேட்காதீங்க. எல்லா அமாவாசைக்கும் எல்லாம் சரி வரும். கடைசியாக ஒரு தீப வழிபாடு என்னென்னா, பழமையான ஏதாவது ஒரு சிவன் கோவில் இல்லை அம்பாள் கோவில், உங்கள் ஊரில் எது பழமையான கோவில்னு பாருங்கள். எல்லாரும் போகக்கூடிய கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை முடியாது, ரொம்ப ஒருவேளை பூஜையே நடக்காத எத்தனையோ கோயில்கள் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது கோவில் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலில் தீபங்கள் ஏற்றி உங்களோட முன்னோர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. இது ஆகச்சிறந்த வழிபாடு. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினச்சி ஏற்றுற ஒவ்வொரு தீபமும் அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி பித்ருலோகம் நடந்து போகும்போது எங்கேயுமே இருளாக தான் இருக்குமா, வழி கண்ணே தெரியாத அளவுக்கு இருட்டாக இருக்குமா. நீங்கள் ஏற்றுற ஒரு தீபம், ஒரே ஒரு தீபம் வந்து அவங்களுக்கு பித்ருலோகம் அடையிற வரைக்கும் வழி காமிச்சிட்டே இருக்குமா, வெளிச்சம் காமிச்சிட்டே இருக்குமா. அந்த பலன் வந்து உங்கள் முன்னோர்கள் திருப்தியாகி உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்க அத்தனை பாவமும் போய் புண்ணியம் கிடைக்கணும்னு சொல்லி உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். உங்கள் கஷ்டம்லாம் போகும்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்களாம். இந்த ரெண்டு விஷயமும் உங்கள் வாழ்க்கையை ஒரே விஷயத்தில் சேஞ்ச் பண்ணும். நான் அடுத்த பதிவில் தீப வழிபாடு மூலமே ஒரே வாரத்தில் பண்ணக்கூடிய தீப வழிபாடு மூலமே நம்மளோட வேண்டுதல்களை எப்படி நிறைவேற்றிக்கலாம், எனக்கு என்ன மாதிரி நடந்ததுன்ற ஒரு பதிவு கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் இன்றைக்கி எளிமையாக யாருக்காவது அட்லீஸ்ட் ஒரு மோராவது கொடுங்க, இல்லை தண்ணியாவது கொடுங்க. அது மிகப்பெரிய புண்ணியம். நான் தானமாக சொல்கிறேன். கொடுத்து உங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ணிங்க. முடியாதவங்க ஒரு அந்த இவர் பண்ண மாதிரி ஒரு ஏதோ ஒரு உயிரினத்துக்கு ஒரு உணவு கொடுங்க. உங்கள் முன்னோர்கள் கண்டிப்பாக திருப்தி ஆவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு கடைசியாக இதெல்லாம் உங்களுக்கு வழி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெள்ளை சாதம், வெள்ளை சாதத்தில் கொஞ்சமாக எள்ளு கலந்த சாதத்தை காக்கைக்கு உணவாக வைங்க. இன்றைக்கி உணவாக வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் காக்கை எடுத்துக்கிச்சு அப்படின்னா உங்கள் முன்னோர்களோட பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடச்சிரும். அப்படி ஒரு எளிமையான விஷயம் இருக்குது, அதையும் கடைப்பிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இன்றைக்கி ஏதோ ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். ராம ராம ராமன்னோ இல்லை சிவசிவனோ என்ன உங்களுக்கு என்ன மந்திரம் வருமோ, என்ன எளிமையான மந்திரம் வருமோ அதை கூட சொல்லுங்கள். இன்றைக்கி மந்திர ஜபம் பண்ணுறது உங்கள் கர்மாவை மட்டும் இல்லாமல் உங்களோட முன்னோர்கள் கர்மாவையும் சேர்த்து போக்கக்கூடிய ஒரு எளிமையான வழி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.